ஆன்மீக pokkisham சேனல் சார்பாக அனைவருக்கும் வணக்கம். போகமாமுனிவர் அருளிச் செய்த ஜனனசாகரம் என்கிற நூல் தொகுப்பிலிருந்து பாடல்களை பார்த்து வருகிறோம். சென்ற பதிவினுடைய தொடர்ச்சியாக பாடல் எண் 4 பதிவை தொடங்கலாம். கேளப்பா அவளுடைய தியானத்தாலே கெடியாக தான் பிரிந்து வந்த மூலம் பார்த்து, ஆளப்பா வந்ததொரு மூலத்தாலே அழகாக சிருஷ்டித்தாள் ஒருவனைத்தான், வாழப்பா ஒருவனுந்தான் வஞ்சகத்தால் வந்தவழி செல்லுமென்றான் வாழையைத்தான், பாரப்பா ஒருவனுமே இல்லை இல்லை பரபிரம்மம் மூலத்தார் பிறந்தேன் பாரே என்கிறார். சகல உயிர்களும் பரபிரம்மம் என்று சொல்லக்கூடிய அந்த மிகப்பெரிய பிரகாசத்திலிருந்து சின்னஞ்சிறியதாக பிரிந்து வந்த ஆத்ம சுடராகவே இருக்கிறது என்று போகமாமுனிவர் சொல்லுகிறார். வாழை தியானம் என்று சொல்லக்கூடிய வாசி தியானத்தின் மூலமாகவே இதை நாம் கண்டறிய முடியும் என்றும் சொல்லுகிறார். ஜீவனிலிருந்து உற்பத்தியாகி வந்த ஜீவசக்தியாகிய வாயு வெளியே வந்து நசித்து வெளியே வந்தபோது மனம், புத்தி, சித்தம், அகங்காரம் என்று சொல்லக்கூடிய இந்த நான்கையும் உற்பத்தி செய்கிறது. இந்த நான்கிலே மனம் என்பதே பிரம்மாவாக இருந்து இந்த உலக விஷயங்களை நமக்கு காட்டிக் கொடுக்கிறது. எனவேதான் படைத்தல், காத்தல், மறைத்தல், அருளல், அழித்தல் என்று சொல்லக்கூடிய இந்த காரியத்தை எல்லாம் பிரம்மன் செய்கிறார் என்று சொல்வதற்கான காரணம். மனம், புத்தி, சித்தம், அகங்காரம் என்று சொல்லக்கூடிய இந்த நான்கும் நான்கு முகங்களை கொண்ட பிரம்மா, இந்த பிரம்மாவே இந்த உலகத்தை சிருஷ்டிக்கிறார் என்று, அதாவது தன் உள்ளிலிருந்து வெளிப்பட்டு வரக்கூடிய ஜீவசக்தியாகிய வாயு புலன்கள் வழியாக வெளியே செல்லும் போது புறக்காட்சிகளிலே லயமாகி உலகம் என்பதை இந்த உடலுக்கு காட்டிக் கொடுக்கிறது. அது தனக்குள்ளே ஒடுங்கும் போது சமாதி அல்லது ஜீவ ஒடுக்கம் என்கிற நிலையை பெற்றுவிடுகிறது. இப்படியாக யோக சாதனத்தின் வாயிலாக தன்னை அறியக்கூடிய பயிற்சியை மேற்கொண்டிருக்கக்கூடிய ஒருவர் ஜீவசக்தியாகிய வாயு தன் உள்ளிலிருந்து வெளிப்பட்டு வரக்கூடிய புலன்கள் வழியாக நசித்து நாசமடையக்கூடிய காரியத்தை தடுத்து நிறுத்தி, அதை வெளியே விடாமல் தடுத்து நிறுத்தி தனக்குள்ளேயே மறுபடியும் செலுத்தக்கூடிய காரியத்தை வாசியின் மூலமாக சிரசிற்குள்ளே செலுத்தி அந்த வாழை சக்தி கீழே இறங்கி வந்து வீணாகி விடாதபடியாக ஒரு யோகியாகப்பட்டவன் தடுத்து நிறுத்துகிறான். இப்படியாக தடுத்து நிறுத்தக்கூடிய காரணத்தாலேயே யோக சக்தி என்பது ஒரு யோகிக்கு வாய்க்கிறது. இப்படி மாபெரும் சக்தியாக இருக்கக்கூடிய ஜீவசக்தியாகிய வாயு என்று சொல்லக்கூடிய மனோன்மணி தாய், குண்டலினி தாய், அந்த வாழை தாய்க்கு மகனாகத்தான் சகல உயிர்களும் பிறவி எடுத்திருக்கின்றன என்பது கருத்து.
வாழை சக்தி என்பது வெளியே சென்று நசித்துவிடக் கூடாது. அதை தடுத்து நிறுத்தி உத்தம குருமார்களின் வழிகாட்டுதலின்படி நம் உள்ளுக்கு உணவாக ஜீவனுக்குள்ளே அதை செலுத்த வேண்டும் என்பதே இந்த பாடல் மூலம் நமக்கு சொல்ல வரக்கூடிய கருத்து. கேளப்பா அவளுடைய தியானத்தாலே கெடியாக தான் பிரிந்து வந்த மூலம் பார்த்து ஆளப்பா வந்ததொரு மூலத்தாலே அழகாக சிருஷ்டித்தால் ஒருவடைத்தான் வாழப்பா ஒருவனுந்தான் வஞ்சகத்தால் வந்த வழி செல்லுமென்றான் வாழையைத்தான். பாரப்பா ஒருவனுமே இல்லை இல்லை பரபிரம்ம மூலத்தார் பிறந்தேன் பாரே. பாரப்பா பிரம்மமென்று சோதிக்குத்தான் பரிவான கலையதுதான் 1008 ஆகும். சேரப்பா நான் பிறந்த கலைகள்தானும் சேர்ந்ததடா 51 கூட்டி ஊரப்பா ஆணும் ஒரு பெண்ணுமான அச்சரமும் அதுதானும் 51. வேறப்பா ஒன்றான அச்சரத்தால் விதமெல்லாம் அறிந்ததடா யானும் காணேன் என்கிறார். பாரப்பா பிரம்மென்ற சோதிக்குத்தான் பரிவான கலையதுதான் 1008 ஆகும். 1008 இதழ்கள் கொண்ட மிகப்பெரிய ஒரு ஜோதி பிரகாசம் என்பது இருக்கிறது. அந்த ஜோதிக்கு பரபிரம்மம் என்று ஒரு பெயர். அந்த பரபிரம்மத்தின் துகளாகவே அனைத்து ஜீவர்களும் பிறப்பெடுத்திருக்கின்றன. இந்த ஜீவர்களிலிருந்து உற்பத்தியாகி வரக்கூடிய ஜீவசக்தியாகிய வாயு, இந்த வாயுவே இந்த மண்ணுலகத்தோடு இவர்களை பிணைத்து வைத்திருக்கிறது. வாசி சாதனத்தின் வாயிலாக தன் உள்ளில் இருக்கும் பிரம்மத்தினுடைய பிரகாசத்தை அதிகப்படுத்தும் போது மெல்ல மெல்ல ஜீவ சுடர் என்பது பிரகாசமாகி 1008 இதழ்கள் கொண்ட மிகப்பெரிய அகண்ட ஜோதியாக உருப்பெறுகிறது. அகண்ட ஜோதியாக மாறிய நிலையில் பிரம்மத்தோடு பிரம்மமாக இரண்டர கலந்து விடுகிறது. இதுவே யோக சாதனத்தில் இறுதியாக நடக்கக்கூடிய காரியமாகிறது. இப்படியான ஒரு நிலை ஏற்படும் போது அங்கே 51 அச்சரங்கள் காணப்படுவதாக இங்கே Bogar பெருமான் சொல்லுகிறார். நாம் பயன்படுத்தக்கூடிய மொழியில் 51 அச்சரங்கள் இருக்கின்றன. ந, ம, சி, வ, ய என்று சொல்லக்கூடிய இந்த 5 எழுத்துக்களுக்கும் தனித்தனியாக அச்சரங்கள் என்பது பிரித்து கொடுக்கப்பட்டிருக்கின்றன. இந்த 51 அச்சரங்களையும் இவற்றையெல்லாம் ஒன்றாக கூட்டி பார்க்கும்போது 51 அச்சரங்கள் வருவதாக சொல்லப்படுகிறது. இது போன்று பல கருத்துக்கள் வெளிப்படையாக உதாரணத்திற்கு காட்டப்பட்டிருந்தாலும் கருத்து எதுவாக இருந்தாலும் அதன் தொன்மை என்பது என்னவோ அருட்பெருஞ்சோதியாக இருக்கக்கூடிய 1008 இதழ்கள் கொண்ட பராபரத்தில் இருந்துதான் சகல உயிர்களும் உற்பத்தியாகி வந்தன, பிரிந்து வந்தன என்பது கருத்தாக அமைகிறது. மிகப்பெரிய ஜோதியில் இருந்து பிரிந்து வந்த சின்னஞ்சிறிய ஜோதி சுடர்களாக ஜீவர்களாகப்பட்டது பிறப்பெடுத்திருக்கின்றன. இந்த ஜீவர்கள் மீண்டும் யோக சாதனத்தின் மூலமாக அந்த பிரம்மத்தோடு பரபிரம்மத்தோடு சென்று ஐக்கியப்பட்டு விடுகின்றன. மிகப்பெரிய ஜோதி நெருப்பிலிருந்து பிரிந்து வந்த சின்னஞ்சிறிய நெருப்பு துகள்களே ஜீவர்களாக பிறப்பெடுத்திருந்தாலும் இந்த ஜீவர்கள் யோக சாதனத்தின் மூலமாக மீண்டும் அந்த அருட்பெருஞ்சோதிக்குள் சென்று இரண்டர கலந்து விடுகிறது என்று சொல்லுகிறார். இதையெல்லாம் நிகழ்த்தி கொண்டிருக்கக்கூடிய பரபிரம்மத்திற்கு இது என்னவோ ஒரு விளையாட்டாகவே இருக்கின்றன. இதையே அழகில்லா விளையாட்டுடையான் அவன் தலைவன் அன்னவருக்கே சரண் நாங்களே என்பதாக மகான்கள் பிரம்மத்தை போற்றி பாடியுள்ளார்கள். பாரப்பா பிரம்மம் என்ற சோதிக்குத்தான் பரிவான கலையதுதான் 1008 இதழ்களாகும். 1008 இதழ்களை கொண்ட ஒரு மிகப்பெரிய அகண்ட ஜோதியாகவே பரபிரம்மம் என்பது காணப்படுகிறது. சேரப்பா நான் பிறந்த கலைகள்தானும் சேர்ந்ததடா அவன் பக்தி ஒன்று கூட்டி என்கிறார். எம்பெருமானுடைய திருமேனியிலிருந்து புறப்பட்டு வந்ததாகவே சகல சக்திகளும் சகல ஜீவர்களும் இருக்கின்றன என்று சொல்லுகிறார். ஆணும் பெண்ணும் கலந்ததான ஒரு அகண்ட பிரகாசமான ஒரு மிகப்பெரிய ஜோதியிலிருந்தே ஜீவர்கள் உற்பத்தியாகி வந்தன என்பது உண்மை. எல்லா இடங்களிலும் நீக்கமற நிறைந்திருக்கக்கூடிய சக்தி என்னவோ இரண்டு தன்மைகளை கொண்டுள்ளது. அதாவது ஆண் பெண் என்கிற இந்த இரண்டு தன்மைகள். யோக சாதனத்தின் வாயிலாக நாம் தரிசிக்கக்கூடிய அந்த அகண்ட ஜோதியுமே இரண்டாக பிரிந்து ஒரு பகுதி ஆண் சக்தியாகவும் மறுபகுதி பெண் சக்தியாகவும் காட்சி கொடுக்கிறது என்று சித்தர் பெருமக்கள் கூறியுள்ளார்கள். இதுவே பரபிரம்மத்திலிருந்து ஜீவர்கள் சகலமும் உற்பத்தியாகி வந்தன என்பதற்கு காரணமாக இருக்கின்றன என்பதை சொல்லுகிறார். இதுதான் ஜீவனுடைய ஜனன சாகரம் என்று சொல்லக்கூடிய ஜீவனுடைய தொடக்கம், அது சென்று முற்றுப்புள்ளியாகக்கூடிய இடம் என்பதாக போகமா முனிவர் இந்த பாடலின் மூலமாக வெளிப்படுத்தியுள்ளார். இந்த 51 அச்சரங்கள் தான் பஞ்சபூதங்களோடு இணைந்திருக்கின்றன. அதை அடையாளம் காட்டுவதற்காகவே மொழியில் 51 அச்சரங்கள் பயன்படுத்தப்பட்டிருக்கின்றன என்பதை சொல்லுகிறார். பஞ்சபூதங்களை சுட்டிக்காட்ட பயன்படக்கூடிய 5 எழுத்துக்களையும் ஒவ்வொன்றையும் பிரித்து ஆராய்ந்து பார்த்தால் அது 51 அச்சரங்கள் என்பதாக உருப்பெறுகிறது என்று சொல்லுகிறார். சிதம்பர சக்கரத்தை பார்த்திருப்போம். அதை பார்க்கும்போது அதில் கொடுக்கப்பட்டிருக்கக்கூடிய எண்களை கூட்டி பார்த்தால் 51 அச்சரங்கள் என்பதாக பிரியும். இது இந்த 5 எழுத்துக்களுக்கு கொடுக்கப்பட்டிருக்கக்கூடிய இலக்கமாகிறது. அச்சரங்கள் 51. இப்படி எல்லாமே அந்த ஒன்றிலிருந்தே உற்பத்தியாகி வந்தன என்பது கருத்து.
ஐந்து என்கிற பஞ்சபூதத்திலிருந்து ஜீவன் என்கின்ற ஒன்று வெளிப்பட்டு வருகிறது. எல்லாமே ஒரே ஒரு பரம்பொருள் இருந்துதான் வெளிப்படக்கூடியவையாக காணப்படுகிறது. அந்த ஒன்று ஜீவனான பரபிரம்மம் என்பது கருத்து. நல்லது சகோதர சகோதரிகளே, மேலும் அடுத்தடுத்த பதிவின் மூலம் போகமாமுனிவர் அருளி செய்திருக்கக்கூடிய ஜனனசாகரம் என்கிற நூலை பார்த்தறிவோம். அதுவரையிலும் உங்கள் அனைவருக்கும் நன்றி. வாழ்க வளமுடன்.